அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசு இணைந்து பொது விநியோக திட்டத்தின் மூலம் நாட்டிலுள்ள ஏழை எளிய மக்களுக்கு புழுங்கலரிசி, கோதுமை, பச்சரிசி உள்ளிட்டவைகளை இலவசமாகவும் சர்க்கரை, எண்ணெய், துவரம்பருப்பு உள்ளிட்டவைகள் மலிவு விலையிலும் வழங்கி வருகிறது. அதேபோல ஆண்டுதோறும் தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு அரசு தரப்பிலும் ரேஷன் கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவசமான பொருட்கள் வழங்குவதும் வழக்கம். அந்த வகையில்தான் இந்த ஆண்டிற்கான தீபாவளி பண்டிகையானது வரும் 31ஆம் தேதி, அக்டோபர் 31ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதை முன்னிட்டு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் நுகர்வோர்களுக்கு வழங்க தமிழ்நாடு அரசு உணவுப் பொருள் வழங்கல் துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே விநியோகம் செய்யப்படும் பொருட்களுடன் துவரம்பருப்பு மற்றும் ஒரு பாக்கெட் பாமாயிலை இலவசமாக வழங்குவது குறித்தும் தமிழ்நாடு அரசு தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது புதுவிதமான அறிவிப்பு ஒன்றும் வெளியாகியுள்ளது. பண்டிகை மாதங்களில் ரேஷன் பொருட்கள் வாங்குவது கணிசமாக அதிகரிக்கும் எனவும், காரணம் விதவிதமான பலகாரம் செய்வதற்காக மக்கள் ரேஷன் பொருட்களை வாங்குவார்கள் என்பதனால் சர்க்கரை, பாமாயில், பச்சரிசி உள்ளிட்டவைகளின் தேவை அதிகமாக இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு ரேஷன் பொருட்கள் கொள்முதலை அதிகரிக்க உணவுத்துறை வழங்கல் முடிவு செய்தும் இருக்கிறது. இதற்காக நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு முக்கியமான உத்தரவு ஒன்றையும் பிறப்பித்திருக்கிறது. அதன்படி பண்டிகை காலங்களில் ரேஷன் கடைகளை மக்களுக்கு வழங்காமல் ரேஷன் ஊழியர்கள் வெளியில் விற்று விடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் அனைவரின் மத்தியிலும் எழுந்து வருகிறது. இதனால் குடும்ப அட்டைதாரர்கள் வழங்க வேண்டிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு வருவதால் அதை கட்டுப்படுத்த கிடங்குகளில் பொருட்களை ஏற்றும் பொழுதும் அதேபோல ரேஷன் கடைகளில் பொருட்களை இறக்கும் பொழுதும் அவற்றை புகைப்படம் எடுத்து உணவு வழங்கல் துறை அதிகாரிகளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.